விஜயோட கோட் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. தேட்டர்கள்ல அவ்வளவா கூட்டமே இல்லை. ஆடுன்னு டைட்டில் வச்சிருக்கிறதால ஒருவேளை அண்ணாமலை தான் ஹீரோவா நடிச்சிருக்கிறாரோ அப்படிங்கிற பயத்துல ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்க்கறதுக்கு அவ்வளவா ஆர்வம் காட்டலையா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா விஜயோட முந்தைய படங்களோட கம்பேர் பண்ணா, முந்தைய படங்களின் முதல் நாள் முதல் காட்சியோட கூட்டத்தோட கம்பேர் பண்ணா இந்த படத்துக்கு வரவேற்புங்கிறது கொஞ்சம் கம்மி தான். நேத்து சாயங்காலம் எல்லாம் ரொம்ப முறுக்குனாங்க பாஸ். காலையில ஒன்பது மணி ஷோ, ரசிகர் மன்ற ஷோ, ஆயிரத்தி ஐநூறு ரூபா பாஸ் டிக்கெட்டு. அதுக்கு அஞ்சு பைசா குறைச்சினாலும் டிக்கெட் வராது பாஸ், நீங்க கிளம்புன்னு ரொம்ப முறுக்குனாங்க. ஆனா இன்னைக்கு காலையில எட்டு மணிக்கெல்லாம் அது முந்நூறு ரூபாய்க்கு வந்துருச்சு. ஒன்பது மணி ஷோவுக்கு எட்டு மணிக்கெல்லாம் முந்நூறு ரூபா முந்நூறு ரூபான்னு தேட்டர் வாசல்கள்லயே டிக்கெட்டை கூவி கூவி வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இந்த அவல நிலைன்னு எனக்கு புரியல. அது இல்லாம இந்த கோட் படத்துக்கு ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து அவ்வளவா ப்ரொமோஷன் பண்ணணும் மாதிரியே தெரியல. லியோ படத்துக்கெல்லாம் ரொம்ப பேசினாங்க, ரொம்ப ரொம்ப பேசினாங்க. அதுக்கு கொடுத்த பில்டப்புங்கிறதெல்லாம் அளவில்லாத அளவுக்கு இருந்துச்சு. ஆனா இந்த படத்துக்கு அந்த அளவுக்கு பில்டப் கொடுக்கப்படல, ஏன்னு தெரியல. அது இல்லாம லியோ கஞ்சா கடத்தல் மன்னன் லோகேஷ் கனகராஜோட படம், இந்த கோட்டு Venkat Prabhu படம் தானே, மங்காத்தா Venkat Prabhu படம் தானே. கஞ்சாவோட கம்பேர் பண்ணா மங்காத்தாவுக்கு மவுசுங்கிறது கொஞ்சம் கம்மி தானே. அதனால கூட ஓப்பனிங்ல அவ்வளவா கூட்டம் இல்லாம கூட இருந்திருக்கலாம், நமக்கு தெரியல. ரைட், மேட்ருக்கு வருவோம். இந்த படத்துல மொத்தம் ஒரு முப்பத்தி ரெண்டு முதிர் கண்ணன்களும் கன்னிகளும் நடிச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் பிரசாந்த், Prabhu Deva, பிரேம்ஜி, மைக்கு மோகன், அந்த பக்கம் ஜெயராம்னு முதிர் கண்ணன்கள்லாம் ஒரு பக்கம்னா, அந்த பக்கம் முதிர் கன்னிகளுக்கும் ஒன்றும் பஞ்சம் கிடையாது. Sneha, Trisha, லைலான்னு முதிர் கன்னிகளும் அப்படி அப்பப்போ பரவலா வந்துட்டு போறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் மேல மூத்த முதிர் கண்ணனான இளைய தளபதி விஜய் இந்த படத்தோட கதையின் நாயகனா கதாநாயகனா எல்லாமுமாவும் வர்றாரு. அவர் ஆடுறாரு, பாடுறாரு, பேங்காக் போறாரு, மாஸ்கோ போறாரு, பக்தி மயமா பட்டை போட்டுக்கிறாரு. அப்புறம் அந்த பக்கம் பேரலா ஜாக் டேனியல் ரெண்டு பக்கம் விட்டுக்கிறாரு. இன்னும் என்னென்னமோ பண்றாரு. அதுவும் ஒரு சீன்ல தளபதி விஜய் இமிகிரேஷன் இன்ஸ்பெக்டரா உக்காந்து பாஸ்போர்ட்ல சீல் குத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி மாதிரி இருந்தது. நல்லா இருக்குனே, இதுவும் ரொம்ப நல்லா இருக்குனேங்கிற மாதிரி இமிகிரேஷன் இன்ஸ்பெக்டரா விஜயை பார்க்கறதுங்கிறதும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. ஒரு மாதிரி விஜயோட சேர்த்து முதிர் கண்ணன்கள் எல்லாருமே பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு பாலிசாதான் இருக்கிறாங்கன்னு வைங்க. ஆனா அந்த பக்கம் முதிர் கன்னிகளை பார்க்கறதுக்கு தான் அவ்வளவு பரிதாபமா இருக்குது. அதுலயும் Sneha வை பார்க்கறதெல்லாம் ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. படத்துல என்னமோ Sneha வை விஜய்க்கு மனைவின்னு தான் காட்டுறாங்க. ஆனா அந்த அம்மா பார்க்கறதுக்கு விஜயோட மாமியார் மாதிரி இருக்குது. என்ன கொடுமைங்கிற இது. இருபத்தஞ்சு வருஷம் தான், வெறும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது, வெறும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மா Sneha எப்படி இருந்தது தெரியுங்களா? ஆனந்தம்னு ஒரு படம். அந்த படத்துல தூரமா வந்துகிட்டு இருக்கிற மினி பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக அந்த அம்மா வரப்புகள்ல ஓடி வரும் பாருங்க.
பிங்க் பாவாடை பச்சை கலர் தாவணியை கட்டிக்கிட்டு ஒத்த பின்னலை போட்டுக்கிட்டு அதுல ஒரு ஒத்த ரோசாவை சொருவிக்கிட்டு ஐயோ பஸ் போகுதே, பஸ்ஸை விட்டுட்டோம்னா நம்மளோட படிப்பையும் விட்டுற வேண்டிய ஒரு நிலைமை வந்துருமோ அப்படிங்கிற பதட்டத்திலையும் பரபரப்புலையும் அந்த வாய்க்காலில் அந்த மினி பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக அந்த அம்மா ஓடி வரும் பாருங்க. அதெல்லாம் என்ன சொல்றது, ஆனந்தம் படத்தை பார்த்து நான் அடைஞ்ச ஆர்கசத்துக்கெல்லாம் அளவே கிடையாது. அந்த ஆர்கசத்தையெல்லாம் வார்த்தையால விவரிக்க முடியாது, அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஆனா வெறும் இருபத்தஞ்சு வருஷத்துல அந்த அம்மா விஜய்க்கு மாமியார் மாதிரி ஆயிருச்சு. என்ன கொடுமைங்கிற இது. ஆனா Sneha வுக்கு தான் இந்த நிலைமை. அதுவே அந்த பக்கம் Trisha ஒரு பாட்டுக்கு வர்றாங்க. அந்த அம்மா இன்னும் கணக்கச்சிதமாவே தான் இருக்குது. அந்த அம்மா விஜயோட சித்தி பொண்ணு மாதிரியா தான் இருக்குது. ஒரு மாதிரி கட்டமைப்பெல்லாம் இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது. மஞ்சள் சேலையை கட்டிக்கிட்டு ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு அந்த அம்மா ஒரு ஆட்டம் ஒன்று ஆடுது பாருங்க. முழுசா மூணு நிமிஷம் அப்படி குமுறுது ஒரு ஆட்டத்தை. என்ன சொல்றது, நான் கொடுத்த முந்நூறுரூவா அநேகமா அந்த ஒரு ஆட்டத்துக்கே சரியா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அங்க சரியா தான் இருக்குது. இந்த காலத்தை நம்மளால இந்த விஷயத்துல தான் புரிஞ்சுக்கவே முடியல. காலம் Sneha வுக்கு பண்ணின துரோகத்துக்கு இந்த பக்கம் Trisha கிட்ட பாவ மன்னிப்பு கேட்ட மாதிரி தான் Trisha கணக்கச்சிதமாவே இருக்குது. இதெல்லாம் என்ன கதைன்னு தான் எனக்கு புரியல. ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மெயின் மேட்ருக்கு வர்றேன். இந்த படத்துடைய கதை என்ன? அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறது தான் இந்த படத்தோட கதை. அப்பனை எப்படியாவது கொன்னே தீர்றதுன்னு மகன் கொலவெறியோட திரியிறான். கடைசியா என்னாச்சு? அப்பனை மகன் கொன்னானா இல்லையா? மகனுடைய சூழ்ச்சியிலிருந்து அப்பா தப்பிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒன்லைனு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் என்னன்னா, அப்பனும் விஜய் தான், மகன் மைனர் குஞ்சும் விஜய் தான். அந்த பக்கம் நரைச்ச தாடியோட வர்ற தளபதி விஜய் அப்பாரு, அவரு ஹீரோ. இந்த பக்கம் முளைச்சு மூணு இலை கூட விடாத, முழுசா மூஞ்சியில மீசையே முளைக்காத ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பாலகனா அநியாயத்துக்கு பால் புட்டியா ஒரு மாதிரி பால் வடியும் முகத்தோட ஒரு விஜய், அவரு தான் மைனர் குஞ்சு வில்லன் விஜய். இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் என்னன்னா, இதுல அந்த வில்லன் மைனர் குஞ்சு விஜய்க்கு ரெண்டு அப்பாக்கள். ஒன்னு அந்த பக்கம் நரைச்சதாடி தளபதி விஜய், இந்த பக்கம் இன்னொன்னு மைக் மோகன். அதே எப்படிடா ஒரு மகனுக்கு ரெண்டு அப்பாக்கள்ங்கிறீங்களா? அதுதான் அதுதான் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட்டு. அதை சொன்னோம்னா சீக்கிரட்டை ரிவீல் பண்ண மாதிரி ஆயிரும். அது இல்லாமல் முந்நூறுரூவா கொடுத்து படம் பார்த்த எனக்கும் பத்து பைசா செலவில்லாமல் என்கிட்ட கதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ நீங்களே செலவு பண்ணி அந்த சீக்கிரட்டை தெரிஞ்சுக்கங்க. மற்றபடி மைனர் குஞ்சு மகனுக்கு இரண்டு அப்பாக்கள், இது உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை, அவ்வளவுதான். இதில் இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்த மாதிரி படங்கள்ல, அதாவது பொதுவாகவே தமிழ் சினிமாக்கள்ல அப்பனும் மகனும் அடிச்சுக்கிற மாதிரி படங்கள்லாம் வரும்ல, அந்த மாதிரி படங்கள்ல மகனுக்கு அவர் தான் அப்பாங்கிற விஷயம் தெரியாமையே இருக்கும். விரிக்கிற வலையில மகன் விழுந்திருப்பாப்ல, அப்பாவை அநியாயக்காரன் நினைச்சு அவரோட மல்லு கட்டிக்கிட்டு கிடப்பாப்ல. ஒரு கட்டத்துல தான் அவர் அப்பா எவ்வளவு நல்லவருங்கிற உண்மை மகனுக்கு தெரியும். வில்லன் தான் இவ்வளவு நாளா நம்மளை நோண்டி விட்டு சீண்டி விட்டுக்கிட்டு இருந்திருக்கிறான் நம்ம அப்பனுக்கு எதிராக அப்படிங்கிற உண்மையெல்லாம் ஒரு கட்டத்தில் அவனுக்கு தெரியும். அதுக்கப்புறமா அப்பனும் அவனும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு வில்லனை போட்டு புரட்டி எடுக்கிற கூத்தெல்லாம் நம்ம தமிழ் சினிமாக்கள்ல நிறைய நடந்திருக்குது. ஆனா அந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் எதுவுமே இந்த கோட் படத்துல கிடையாது. இதுல மகன் மைனர் குஞ்சு ரொம்ப தெளிவாகவே இருக்கிறாரு. அதுவும் விஜய் தான் தன்னோட சொந்த அப்பாங்கிற உண்மை மைனர் குஞ்சுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்னும் கூடுதல் கொலை வெறியோட நரைச்ச தாடியை போட்டு தள்ளுறதுக்காக வெறியோட அலையிறாப்புல. Sneha தான் அம்மா, அந்த பாப்பா தான் தங்கச்சி, இவங்க எல்லாமே தன்னோட ரத்த சொந்தங்கள்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் மைனர் குஞ்சு கூடுதல் கொலவெறியோட திரியிறாப்புல. அப்படி என்ன மைனர் குஞ்சுக்கு மைக் மோகம் மேல பாசம்ங்கிறதுக்கெல்லாம் இந்த படத்துல ஸ்ட்ராங்கான ஒரு காரணம் சொல்லப்படவே இல்லை. ஏதோ ஒரு காரணத்தை சொல்றாங்க, அது உப்பு சப்பு இல்லாம தான் இருக்குதே தவிர வலுவான காரணம் ஒன்றும் இல்லை. இந்த படத்தோட பெரிய மைனஸே அதுதான். அந்த மைனர் குஞ்சு கேரக்டர் இருக்குது பாத்தீங்களா, அதுதான் இந்த படத்துடைய உண்மையான பெரிய மைனஸே. ஏன்னா பால் வடிகிற முகத்தோட மைனர் குஞ்சுவா வர்ற அந்த விஜயோட நடிப்புங்கிறது சுத்தமா எடுபடவே இல்லை. அவரும் நான் பெரிய கொடுமைக்காரன் கொலைகாரன்னு காட்டுறதுக்காக கொடூரமான கொலைகளை எல்லாம் பண்றாப்புல, குற்ற உணர்ச்சி இல்லாம பேசுறாரு, ரொம்ப கொலைகார மாதிரி ரொம்ப வில்லத்தனமெல்லாம் செய்ய முயற்சி பண்றாரு தான். ஆனா அதெல்லாம் சுத்தமா எடுபடலை. இந்த மூஞ்சியெல்லாம் சுத்தமா வியாபாரமே ஆகாதுறாங்கிற மாதிரி அது சுத்தமா எடுபடவே இல்லை. விஜய்க்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலைன்னு எனக்கு புரியல. விஜய்க்கும் நல்லாவே தெரியும் அவருக்கு கெட்டப் சேஞ்ச் எல்லாம் செட் ஆகாதுன்னு. அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தெரியும், நாட்டு மக்கள் அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். விஜய் விஜயாவே வந்தா மட்டும்தான் ரசிக்கிற மாதிரி இருக்கும். அவருக்கு இந்த கெட்டப் சேஞ்ச் எல்லாம் செட்டே ஆகாது. அது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சும் அப்பப்ப ஏன் இந்த மாதிரியான விஷ பரீட்சைகள்ல இறங்குறாருன்னு தான் எனக்கு புரியல. டபுள் ஆக்ஷன் பண்றதுன்னு ஆயிருச்சு, ஒரு கமர்ஷியல் என்டர்டைனரை எடுக்கிறதுன்னு ஆயிருச்சு. அதை சிம்பிளா எடுத்துட்டு போக வேண்டியதானே. அப்பனும் மகனும் சண்டை போடுற மாதிரி டபுள் ஆக்ட் பண்றதுனே வைங்க, அதை சிம்பிளா போய் எடுத்துட்டு போக வேண்டியதானே. மறு வச்சா வில்லன், மறு வைக்கலன்னா நல்லவன், தாடி வச்சா அப்பன், தாடி வைக்கலன்னா மகன், தாடி நரைச்சிருந்தா அப்பன், நரைக்கலன்னா மகன்னு சிம்பிளா பண்ணிட்டு போக வேண்டியதானே. அதுல என்ன பிரச்சனை இருக்குது? விஜய் விஜயாவே வந்தா மட்டும்தான் ரொம்ப நல்லா இருக்கும். இதுல இவங்க பண்ணி வச்சிருக்கிற இன்னொரு பெரிய காமெடி என்னன்னா, அந்த மைனர் குஞ்சு விஜய பெரிய வில்லன், ரொம்ப கொடூரமானவன், அவன் ரொம்ப டெரரான ஆளுன்னு காட்டுறதுக்காக மெயின் ஹீரோ விஜய படம் முழுக்க டம்மியாவே தான் வச்சிருக்கிறாங்க. படம் முழுக்க மெயின் ஹீரோ விஜய் சைட்ல இருந்த ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கையோ ஒரு பெரிய ஹீரோயிசமோ எதுவுமே இல்லை. ஆல்மோஸ்ட் கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த பால் புட்டி மைனர் குஞ்சு விஜய் கிட்ட ஹீரோ விஜய் தோத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. அவர் கூட இருக்கிறவங்களையெல்லாம் ஒவ்வொருத்தரா ரொம்ப சிம்பிளா பறி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. விஜயோட நடவடிக்கையில எந்த புத்திசாலித்தனமும் இல்லை, எந்த ஹீரோவும் இல்லை. இதெல்லாம் தேவையா மிஸ்டர் விஜய்? அப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பாட்டுகள் தான் சரியில்லை, பேக்ரவுண்ட் மியூசிக்கில் யுவன் வேற லெவல் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை கசிய விட்டாங்க.
ஆனா படத்துல என்ன நடந்திருக்குதுன்னா பாட்டுக்கள் தான் ஓரளவுக்கு இந்த படத்தை காப்பாத்தி இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் பெருசா ஒன்றும் வேலையே கிடையாது. ஏன்னா விஜய் சைடில் தான் ஹீரோயிசமே இல்லையே. அவர் சும்மா முறுக்குறாரு, நான் யார் தெரியுமா, நான் உங்க ஒப்பன்டா, உங்க ஒப்பனை பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாதுடா அப்படின்னு, நான் உங்க ஒப்பன்டா நான் உங்க ஒப்பன்டான்னு அவர் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரே தவிர பிராக்டிக்கலா ஒன்னத்தையும் காணோம். நீ அவனுக்கு அப்பன் தாண்டா, அதுக்கு இப்ப என்னடா அப்படிங்கிற நிலைமையில தான் ஆடியன்ஸோட மனநிலையே இருந்தது. அப்புறம் யுவனோட மனநிலை மட்டும் வேற எப்படி இருக்கான், அவரு தான் அப்படித்தான் இருந்திருக்கான். அதனால பாட்டுகள் தான் ஓரளவுக்கு இந்த படத்தை காப்பாத்தி இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல Venkat Prabhu படம்னால அது ஒரு மாதிரி கலர்ஃபுல்லா இருக்கும். ரிச் கேர்ள்ஸுகளை ஏகப்பட்ட பேரை இறக்கி விட்டு பாட்டில் ஒரு மாதிரி ஆட விட்டுருப்பாரு. ஒரு மாதிரி ஜீன்ஸ் ட்ரௌசரு ஸ்லீவ்லெஸ் பனியன்னு போட்டுக்கிட்டு ரிச் கேர்ள்ஸ் எல்லாம் ஆடுவாங்க, பாடுவாங்க, ஓடுவாங்க, ஒடியாருவாங்க, சும்மாவாவது அங்கங்கே உக்காந்துருப்பாங்க, இன்னும் என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே இந்த படத்தில் இல்லை. படத்தோட பட்ஜெட்ல முக்காவாசி விஜயோட சம்பளத்துக்கே போயிட்டதுனால ரிச் கேர்ள்ஸுக்கு செலவு பண்றதுக்காக காசு இல்லையா என்னவோ என்னன்னு எனக்கு தெரியாத. ஆனா படத்துல ஒரு ரிச்னஸ் இல்லை. என்ன Venkat Prabhu சார், படத்துல ஒரு பார்ட்டி மோடே இல்லையே. முத நாள் ராத்திரி ஃபுல்லா தண்ணியை போட்டு வாந்தி எடுத்துட்டு சோறு தண்ணி இல்லாம படுத்து தூங்கி காலையில எந்திரிச்சு அப்படியே தலைவலி தாங்க முடியாம தலையை பிடிச்சிக்கிட்டு உக்காந்துருக்கிற மாதிரியா தான் முழு படமும் அந்த மோட்லயா தான் இருக்குதே தவிர படத்துல பார்ட்டி மோடே இல்லையே சார். ஆனா இத்தனை மைனஸ்கள் இருந்தாலும் இது ஒரு டீசென்டான என்டர்டெய்னர் தான். விஜயோட முந்தைய படங்களான வாரிசு, லியோ, அதுக்கு முன்னாடி ஒன்று வந்தது பீஸ்ட்டு, இதோட எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த படம் ஒரு டீசென்டான என்டர்டெய்னர் தான். ஒரு தடவை தாராளமாக பார்க்கலாம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.